Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து சாச்சனா மேல கொலை வெறியில இருக்கிறாங்க. ஆமாங்க, இந்த சாச்சனாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சமாவது நல்ல பேரை வாங்கிட்டு வெளியே போகும்னு பார்த்தா இருக்கிற பேரையும் கெடுத்துட்டு போயிரும் போல. அதாவது சாச்சனா வெளியேற வாரங்கள்ல கொஞ்சம் நல்ல புள்ள மாதிரி நடிச்சிட்டு கடைசியா போறதுக்கு முன்னாடியே எங்க அண்ணன் முத்துக்குமரன் அப்படி மாதிரி கெட்டி பிடிச்சிட்டு போனாங்க. அதனால அதிக நெகட்டிவிட்டி இல்லாம தப்பிச்சாங்க. ஆனா இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிற சாச்சனாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க எல்லார் மேலையும் வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நேத்தெல்லாம் சௌந்தர்யா கிட்ட பேசின விதங்கள் ரொம்பவே இரிட்டேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யா பண்றது தப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே தப்ப இந்த இடத்துல இந்த குட்டி சாத்தானும் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரியே விஷால் கிட்ட கொஞ்சம் வயசுக்கு மீறி அதிகமா பேசின மாதிரியே தெரிஞ்சு இப்படி ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற பேரையும் கெடுத்துக்கிட்டு இருக்குது சாச்சனா அப்படின்னு சொல்லலாம். அந்த பொண்ணோட மூஞ்ச பார்த்தாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது. அந்த அளவு வன்ம குணானா தான் இருக்குது. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து புகை பிடிக்க போனாங்களா அப்படிங்கறது தெரியல. அந்த புகை பிடிக்க போற ரூமுக்கு முன்னாடி நின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போன சீசனை பொறுத்தளவுல புரட்சிகரமா புகைப்பிடிக்கிற ரூமுக்கு போயிட்டு வந்தவங்க தான் டைட்டில் வின்னர் ஆனாங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் ஒரு தடவை இல்ல நூறு தடவை ஒரு நாளைக்கு போயிட்டு வர்றாங்க. இந்த இடத்துல தீபக் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சாச்சனாவை பொறுத்தளவுல வெளியே இருந்து உள்ள வந்திருக்கிறா, நம்மளை பத்தின விமர்சனங்களை சொல்றா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, நிஜமாவே அவன் எனக்கு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சாச்சனா வந்து ஜெஃப்ரிய பத்தி ஏதாவது பேசினாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா ஜெஃப்ரி வேற லெவல் நடிகங்க. வெளியிருந்து பார்த்த நம்மளுக்கு ஜெஃப்ரி பண்ணது தப்பா தெரிஞ்சாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எந்த பெண்ணுக்குமே ஜெஃப்ரி தப்பானவனா தெரிய மாட்டேங்கிறான், தம்பி மாதிரி தான் தெரியறான், நமக்கு மட்டும்தான் பொறுக்கியா தெரிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே ஜாக்லின் வந்து வெளியே ஆயிரம் கருத்துக்கள் இருக்கும், சாச்சனாவும் Bigg Boss வீட்டுல இருந்துட்டு தானே வெளியே போயிருக்கா, இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும்ல, அவ பேசுறது ரொம்பவே தப்பா இருக்குது, நானுமே முத்துக்கிட்ட போய் பேசினேன், ஏ இவ பண்றது நல்லாவே இல்ல, அவகிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வை, அவ பேசுறதுதான் ரொம்பவே தப்பா இருக்கு அப்படிங்கறத சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்து சாச்சனா இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அதாவது என்னமோ முத்து வந்து சாச்சனாவுக்கு கொம்பு சீவிடுற மாதிரி பல பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. யாருங்க இந்த ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பிஆர் வேலை பாக்குற ரிவ்யூவர்ஸ் வந்து சாச்சனா பண்ற தப்புக்கெல்லாம் முத்துக்குமாரனை போட்டு கழுவி ஊத்திக்கிருக்காங்க. இல்லை, இன்னைக்கு காலையில லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்களாடா, சாச்சனா பண்றது தப்பு, கெஸ்டா உள்ள வந்திருக்கா, ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டு போலாம், ஆனா அவளை பொறுத்தளவுல என்னமோ அவ தான் கேம் ஆடுற மாதிரி கொஞ்சம் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கா, பாக்குறதுக்கு தப்பா போகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. என்ன சொல்லுங்க, நாய் வாழ நிமித்த முடியாது, அதே மாதிரியே சாச்சனாவை திருத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ஜாக்லினுக்கு என்ன கோவம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாச்சனா வந்து நேத்தே சொல்லிருப்பாங்க, முத்துக்குமரன் கூட ஜாக்லினை சேர்த்து வச்சு வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி போடுறாங்க, அதை பார்த்து எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க.
இதை தான் இந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க. அவளுக்கு இரிட்டேட் ஆகுதுன்னா எனக்கும் தான் இரிட்டேட் ஆகும், இரிட்டேட் ஆகுதுன்னா பார்க்காத, நானும் பார்க்க மாட்டேன், எதுக்காக இதெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவ பண்றதெல்லாம் தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து கொஞ்சம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின், உங்களோட ஐடியாவே அதுதானே, முத்துக்குமரன் கூட எப்படியாவது டிராவல் பண்ணோம் அப்படின்னு ஒரு காதல் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணீங்களே, அதை தானே உங்களோட பிஆர் டீம் நிறையவே கட் பண்ணி போட்டானுங்க. முத்துவை எனக்கு பிடிக்கும், முத்துவோட கேரக்டர் எனக்கு பிடிக்கும், அவன் பேசுற தமிழ் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னமோ கொலையிற மாதிரியே நிறைய வீடியோக்கள்ல பேசிருக்கீங்களே, அதெல்லாம் நீங்க தானே. அதாவது இந்த கண்டென்ட்டுமே நீங்களா உண்டு பண்ணதுதான், வெளியே ஆடியன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணல. எப்பா நான் இப்படி இப்படி கண்டென்ட் கொடுக்கறேன், பார்த்து புரிஞ்சு எடிட் பண்ணி போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பக்காவா செட் பண்ணி வச்சுட்டு தானே உள்ள போயிருக்க. உன்னை பொறுத்தளவுல நீ தனியா எங்க கேம் ஆடின? சுனிதா சொன்ன மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள துணை இல்லாம இருக்க முடியாத ஒரு நபர் அப்படின்னா அது நீ மட்டும்தான். அடுத்தவங்களோட கேமை பயன்படுத்தி கேவலமா உனக்கான காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இருக்க. இதை தான் முதல் நாள்ல இருந்து இப்ப வர பண்ணிக்கிட்டு இருக்க. இது தெரியாதவங்க ஜாக்லின் நேர்மையா ஆடுறா, உண்மையா பேசுறா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவு நான் முதல்ல இருந்தே சொல்றது ஒண்ணுதாங்க, ஜாக்லின் வந்து சரியான சகுனி அப்படின்னே சொல்லலாம். யார எப்படி உறவாடி கெடுக்கணும் அப்படிங்கிறது ஜாக்லினுக்கு கைவந்த கலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.